தர்லூன யா மஆஷரல் அன்சார் அன் யத்ஹப அன்-நாசு பிஷ்ஷாத்தி வல் பஈர் வ தர்ஜிஉ பிரசூலில்லாஹி இலா ரிஹாலிக்கும். இந்த போரில் கலந்து கொண்ட எல்லா மக்களும் தங்களுடைய பங்குகளாக ஆடுகளையும் ஒட்டகங்களையும் எடுத்துச் செல்ல, அன்சாரிகளாகிய நீங்கள் இந்த ரசூலுல்லாவை உங்களுடைய பங்காக எடுத்துச் செல்வதை குறித்து என்ன நினைக்கின்றீர்கள் என்று ரசூலுல்லாஹ் கேட்டதுதான் தாமதம். எல்லா அன்சாரிகளும் அழத் தொடங்கி விட்டார்கள். பெருமானார் தொடர்ந்து சொன்னார்கள், எனது ஆத்மா எந்த இறைவன் மீது இருக்கின்றதோ அந்த இறைவனுடைய இறைவன் மீது சத்தியமிட்டு நான் சொல்லுகின்றேன், அருமை அன்சாரிகளே, ஹிஜ்ரத் என்ற ஒன்று மட்டும் இருந்திருக்காவிட்டால் அன்சாரிகளில் இருந்து ஒருவனாக பிறந்திருக்கவே நான் ஆசைப்பட்டிருப்பேன். அன்சாரிகள் அழத் தொடங்கி விட்டார்கள். பெருமானார் தொடர்ந்து சொன்னார்கள், எனதருமை அன்சாரிகளே, உலகத்துடைய மக்கள் எல்லாம் ஒரு பாதையில் நடந்து சென்று கொண்டிருக்க அன்சாரிகளாகிய நீங்கள் இன்னொரு பாதையில் நடந்து சென்றால் அல்லாஹ்வுடைய தூதராகிய இந்த முஹம்மத் அன்சாரிகள் எந்த பாதை வழியாக நடக்கிறார்களோ அந்த பாதை வழியாகத்தான் நடப்பேன் என்று சொன்னார். அன்சாரிகள் எல்லாம் அழத் தொடங்கி விட்டார்கள். அல்லாஹும்ம அக்ஃபிர் அன்சார், அல்லாஹும்ம அக்ஃபிர் அப்னாயில் அன்சார், அல்லாஹும்ம அக்ஃபிர் அப்னாய் அப்னாயில் அன்சார் என்று ரசூலுல்லாஹ் கைகளை உயர்த்தி, யா அல்லாஹ், அன்சார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அன்சார்களுடைய குழந்தைகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, அன்சார்களுடைய குழந்தைகளுடைய குழந்தைகளை பாவங்களை மன்னிப்பாயாக என்று மூன்று தலைமுறைக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிழை பொறுக்க தேடிய பொழுது எல்லா அன்சாரிகளும் தலையை குனிந்து அழுத வண்ணம் ரலீனா பி ரசூலில்லாஹி கஸமன் வஹல்லா, எங்களுக்கு போதும், எங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு எங்களுடைய பங்காக போதும், எங்களுடைய நசீபாக போதும், போதும், போதும் என்று சொன்னார். அருமை சகோதரர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று மதீனாவில் அடங்கி இருக்கின்றார் என்று சொன்னால் அது அன்சாரிகளுடைய சொத்து, அன்சாரிகளுடைய சொத்து. எனவே தான் அன்சாரிகளுக்கு ரசூலுல்லாஹ் இந்த முன்னுரிமையை போதித்த பொழுது, முன்னுரிமையை விளக்கி சொன்ன பொழுது அன்சாரிகளுக்கு புரிந்தது எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று. எனவே தான் வரலாற்றில் ஹலீஃபாக்களுடைய வரலாறுகளை புரட்டி பாருங்கள். அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி யாரும் அன்சாரிகள் கிடையாது. உமவியா அல்லது அப்பாசியாக்களுடைய ஆட்சிகளை நீங்கள் எடுத்து பாருங்கள், யாரும் அன்சாரிகள் கிடையாது. எத்தனை வாலிகள், கவர்னர்கள் பெருமானாரும் பெருமானாருடைய சஹாபாக்கள் நியமிக்கப்பட்டதோ யாரும் அன்சாரிகள் கிடையாது. எந்த போர் தள படை தளபதிகளும் அன்சாரிகள் கிடையாது. ஏனென்றால் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு தெரிந்தது எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த முன்னுரிமைகளை நாம் பேணுகின்ற பொழுது நிச்சயமாக இந்த உலகத்திலும் வெற்றி கிடைக்கும், மறு உலகத்திலும் வெற்றி கிடைக்கும். முடிப்பதற்கு முன்னால் ஒன்றை நான் சொல்லுகின்றேன். இந்த தீன் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் எதற்கு தராதரம் பார்த்து எதற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், எது முக்கியம், எது மிக மிக முக்கியம், எது மோசமானது, எது மிக மிக மோசமானது என்று தராதரத்தை புரிந்து தெரிந்து நாம் செயல்படுகின்ற பொழுது மட்டும்தான் முழுமையாக இஸ்லாத்தை நிலைநிறுத்த முடியும். என்றாலும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், இன் அல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். ஒரு சமூகம் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ளாதவரை அல்லாஹ் நேரடியாக வந்து யாரையும் மாற்ற மாட்டான். இரண்டு மாற்றங்களை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான். ஒன்று, உங்களிடமிருந்து ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்விடமிருந்து. முதல் மாற்றம் உங்களிடமிருந்து ஏற்பட வேண்டும், தீன் நிலைநாட்டப்பட வேண்டும் என்றால் அப்பொழுதுதான் அல்லாஹ் மாற்றம் கொண்டு வருவான். அந்த மாற்றத்துக்கு நாம் தயாராக வேண்டும். முன்னுரிமைகளை புரிந்து தீனில் நிலைநாட்டப்படுகின்ற பணியில் நாம் அத்தனை பேரும் ஒன்றாக ஈடுபட்டு வெற்றி கொள்வோமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.